Uh, my name is Aladdin. I am a YouTuber. My black name, A D N Vlog. Welcome, free and like, share, comment. Thanks for watching. For watching. For watching. My name is Aladdin. I am a YouTuber. My black name, A D N Vlog. Welcome, free and like, share, comment. Thanks for watching. My name is Aladdin. I am a YouTuber. My black name, A D N Vlog. Welcome, free and like.
இசையே என் வாழ்க்கை, இசையே என் மூச்சு, இசையில் நான் வாழ்கிறேன், இசையே என் பேச்சு. சுரங்களின் சங்கீதம்.
நிச்சயமாக, சிம்போனிக் இசை பற்றி கூடுதல் தகவல்கள். சிம்போனிக் இசையின் வரலாறு. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் ஆஸ்திரியாவில் சிம்போனிக் இசை தோன்றியது. Joseph Haydn, Wolfgang Amadeus Mozart மற்றும் லுட்விக் வான் பீத்தோவன் போன்ற இசையமைப்பாளர்கள் சிம்போனிக் இசையின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிராம்ஸ், சைக்கோவ்ஸ்கி மற்றும் மஹ்லர் போன்ற இசையமைப்பாளர்கள் சிம்போனிக் இசையை மேலும் பிரபலப்படுத்தினர். இருபதாம் நூற்றாண்டில் ஷோஸ்டகோவிச், சிபெலியஸ் மற்றும் கோப்லாண்ட் போன்ற இசையமைப்பாளர்கள் சிம்போனிக் இசையில் புதிய பரிசோதனைகளை மேற்கொண்டனர். சிம்போனிக் இசையின் கூறுகள். சிம்போனிக் இசை பொதுவாக நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதி வேகமாக சோனாட்டா வடிவத்தில் இருக்கும். இரண்டாம் பகுதி மெதுவாக பாடல் வடிவத்தில் இருக்கும். மூன்றாம் பகுதி மெனியட் அல்லது ஸ்கெர்சோ வடிவத்தில் இருக்கும். நான்காம் பகுதி வேகமாக ரோண்டோ அல்லது சோனாட்டா வடிவத்தில் இருக்கும். சிம்போனிக் இசையில் பல்வேறு இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதில் வயலின், வயோலா, செல்லோ, பாஸ், புல்லாங்குழல், clarinet, oboe, bassoon, horn, trumpet, trombone மற்றும் பெர்குஷன் ஆகியவை அடங்கும். சிம்போனிக் இசை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறன் கொண்டது, மேலும் இது பல்வேறு மனநிலைகளை உருவாக்க முடியும். சிம்போனிக் இசையின் முக்கியத்துவம். சிம்போனிக் இசை உலகின் மிக பிரபலமான மற்றும் மதிப்புமிக்க இசை வடிவங்களில் ஒன்றாகும். இது பல நூற்றாண்டுகளாக இசைக்கப்பட்டு வருகிறது, மேலும் இது தொடர்ந்து புதிய மற்றும் அற்புதமான வழிகளில் உருவாகி வருகிறது. சிம்போனிக் இசை கச்சேரிகளில் இசைக்கப்படுகிறது, மேலும் இது பாலே மற்றும் ஓபரா போன்ற பிற கலை வடிவங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. சிம்போனிக் இசை மக்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது, மேலும் இது அவர்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவும் அவர்களின் மனதை அமைதிப்படுத்தவும் உதவுகிறது. சிம்போனிக் இசை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள சிம்போனிக் இசை கச்சேரிகளுக்குச் செல்லுங்கள். சிம்போனிக் இசை ஆல்பங்களை கேளுங்கள். சிம்போனிக் இசை பற்றி புத்தகங்களையும் கட்டுரைகளையும் படியுங்கள். சிம்போனிக் இசை பற்றி இணையத்தில் தேடுங்கள். சிம்போனிக் இசை ஒரு அற்புதமான கலை வடிவம், இது அனைவருக்கும் ரசிக்கக்கூடியது.
இசையின் அலைகளில் பறக்கிறேன்.
வேதம். விண்ணின் ராகம், மண்ணின் தாளம், இசையில் கரைந்தால் இல்லை என் கோலம். காலத்தின் களியாட்டம், மனதில் ஆனந்தம், இசையின் மடியில் அழைக்கிறேன் சாந்தம். தீகளின் ஓரம் வருகிறது கீதம், இசையின் ஸ்பரிசம் தருகிறது போதம். விரல்களின் நடனம் மீட்டுகிறேன் வீணை, இசையின் மொழியில் தொலைக்கிறேன் வேதனை. இதயத்தின் கூறல் இசையின் சங்கமம், இசையின் பாதையில் செய்கிறேன் பயணம்.